நம்மளோட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்மளோட பாரத தேசத்துக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் இங்க இருக்கிற சில பேர் வந்து மோடிஜி எதுவுமே பண்ணலையே, எப்ப பார்த்தாலும் ஃபிளைட் ஏறி வெளிநாடுல போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேட்டிவ், ஃபேக் ஃபால்ஸ் நெரேட்டிவை செட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே மோடிஜி என்னதாங்க பண்ணாரு? அது எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இருக்கட்டும், அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், இல்ல டிஃபென்ஸா இருக்கட்டும், எக்கனாமிக் சைட்ல இருக்கட்டும் சொல்லி எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாலும் ஒன்லி டெவலப்மெண்ட் மட்டுமே நம்ம பாரத பிரதமர் கொடுத்திருக்காருங்க இந்த கடந்த பத்து வருஷமா. நினைச்சு பாருங்க, ஜப்பானை பின்னாடி தள்ளி ஜிடிபியில நம்மளோட பாரத நாடு வந்து நான்காவது இடத்துக்கு வந்திருக்கு. அதுவும் ஆஃப்டர் கோவிட். கோவிட் பீரியட்ல வந்து வேக்சின் நம்ம மற்ற நாடுகளுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், மற்ற நாடுகளுக்கு எக்கனாமிக் சைட்லயும் சரி, நம்ம நாட்டோட எக்கனாமி நினைச்சு பாருங்க, கிராஷே ஆகாம அப்பவும் நம்மளோட ஸ்டேபிளான ஒரு எக்கனாமியை நம்ம பாரத பிரதமர் கொடுத்திருந்தாரு. அதையும் தாண்டி டிஃபென்ஸ், காங்கிரஸ் பீரியட்ல வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துச்சுன்னா திருப்பி நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம், இங்கிருந்து பக்கத்துல இருக்க நாட்டுக்கிட்ட எல்லாம் போய் ஹெல்ப் கேட்டுட்டு இருப்போம், அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து வெள்ளை கொடியாட்டிட்டு இருப்போம். ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாதுங்க. நீ அடிச்சியா நான் திருப்பி அடிப்பண்டாங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளா தான் ஆபரேஷன் சிந்தூர் நம்மளுக்கு நடந்துச்சு. நம்மளோட பாரத பிரதமர் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஏகப்பட்ட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. ரீசெண்டா கேரளால ஓபன் பண்ண போர்ட்டா இருக்கட்டும், அதே மாதிரி டனல் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. இருக்கலே லாங்கஸ்ட் டனல் வந்து twelve point seven kilometre Khari to Samar வந்து அமைச்சிருக்காங்க. செகண்ட் லாங்கஸ்ட் டனல் வந்து eleven point two kilometre. Third longest tunnel வந்து லெவன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர், அதுவும் ரயில்வே டிரான்ஸ்போர்டேஷனுக்காக கொடுத்திருக்காங்க. வந்து சாவல்கோட் டு சங்கல்தன் வரைக்கும். இதெல்லாம் தாண்டி டனல் மெகா ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குங்க. அது வந்து யூஎஸ்ஆர்பிஎல் அப்படிங்கிற ஒரு மெகா ப்ராஜெக்ட். அதோட டனல் லென்த் எடுத்துட்டோம்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருங்க. அந்த டனலுக்குள்ள எட்டு எஸ்கேப்பிங் டனல்ஸும் இருக்கு. அதோட லென்த் வந்து அறுபத்தாறு கிலோமீட்டர். நினைச்சு பாருங்க, டனல்ஸ்ல மட்டும் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்மளோட பாரத பிரதமர் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. என்னடா இதெல்லாம் நார்த் சைட்ல தான் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதில் என்னன்னா, நம்மளோட பாம்பன் பிரிட்ஜ். அங்க போய் நின்னு பாருங்க, நம்ம ஊருக்குள்ள இப்படி ஒரு பிரிட்ஜா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தமிழ்நாட்டுக்குள்ள நம்மள பாரத பிரதமர் டெவலப் பண்ணி கொடுத்திருக்காரு. அதையும் தாண்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓபன் பண்ண சினா பிரிட்ஜ் வேர்ல்டே, இதெல்லாம் இந்தியாக்குள்ள இருந்துச்சு. இந்த சினா பிரிட்ஜ் வேர்ல்டே டாலஸ்ட் ரயில்வே பிரிட்ஜா நம்மளோட பாரத பிரதமர் இனாகுரல் பண்ணி அப்படியே சிங்கம் மாதிரி நடந்து வந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இது மட்டும் இல்லைங்க, ட்ரெயினா வந்தே பாரத் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுலயும் வந்தே பாரத்ல வந்து பனி பிரதேசங்கள் எல்லாம் ஐஸ் கட்டரோட, அதாவது பனி பெஞ்சு அந்த ட்ரெயின்ஸ் அங்க போக முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் கிடையாதுங்க. வந்தே பாரத் ட்ரெயின்ல வந்து ஐஸ் கட்டரோட இன்ஸ்டால் பண்ண ட்ரெயின்ஸும் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கு. பிரதமரோட தலைமையில நம்மளோட அப்துல் கலாம் ஐயா எதிர்பார்த்த மாதிரி நம்மளோட நாடு வல்லரசு ஆல்ரெடி ஆன மாதிரி தான்.